Hi everyone, I am Doctor Priya Bala, Alpha NEET Coaching Centre. இன்னைக்கு கிளாஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மைய நரம்பு மண்டலம், மூளை. மூளையில மூன்று பகுதி: முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. முன்மூளையில என்னென்ன இருக்கும்? பெருமூளை, டயன்செஃப்லான், லிம்பிக் மண்டலம், ஆல்ஃபாக்டரி லோப். மொத்தம் நாலு பார்ட். அதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் இந்த கிளாஸ்ல. பெருமூளைங்கிறது மூளையின் பெரும் பகுதி பெருமூளை தான். இந்த பெருமூளையில என்னென்னலாம் உள்ளடக்கியது அப்படின்னு பார்க்க போறோம். மொத்தம் ரெண்டு பெருமூளையை ரெண்டா பிரிச்சுப்பாங்க. ஒண்ணு வந்து right cerebral hemisphere, left cerebral hemisphere. இது ரெண்டையும் இணைக்கும் இந்த ஆழமான பிளவு வந்து நரம்பிழை ஆக்சானால் ஆனது. இதுக்கு பேரு கார்பஸ் கல்லோசம். கார்பஸ் காலோசம். காலுங்கிறது நம்ம போன் பண்ற கால் மாதிரி, ரெண்டு பேர்த்தையும் கம்யூனிகேட் பண்றது கார்பஸ் கல்லோசம். இந்த பேருல இருந்தே நம்ம வந்து ஈஸியா அதை ஞாபகம் வச்சுக்கணும். கார்பஸ் கல்லோசம், காலோசம், கால் கம்யூனிகேட், இன்னொருத்தருக்கு இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்றோம் இல்லைங்களா, அது மாதிரி கார்பஸ் கல்லோசம். ரெண்டு பேர்த்தையும் இணைக்கிற இந்த நரம்பிழை தொகுப்புக்கு பேரு கார்பஸ் கல்லோசம். நெக்ஸ்ட் பெருமூளை. புறணி பகுதியில என்ன இருக்கும், மெடுலா பகுதியில என்ன இருக்கும்? புறணி பகுதியில நிறைய நியூரானோட செல் உடலம் இருக்கும். நியூரானோட செல் உடலம் இருந்தாலே அதுல நிசல் துகள்கள் அதிகமா இருக்கும். அது வந்து சாம்பல் நிறத்திற்கு காரணம். மெடுலா பகுதியில வெள்ளை நிறம் ஆக்சான் இருக்கும், மயிலின் உறை கொண்டது. இதே தண்டுவடம் எடுத்துக்கிட்டா உல்டாவா இருக்கும். தண்டுவடத்துல புறணி பகுதி வெள்ளை நிறமா இருக்கும், ஆக்சான் இருக்கும். மெடுலால சாம்பல் நிறமா இருக்கும், செல் உடலம் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மூணாவது டாபிக்கா என்ன இருக்கு? நிறைய மேடு பள்ளம் இருக்கும். மேடு மேடா பள்ளம் பள்ளமா நிறைய பேர் இருக்கும்போது அதிக பரப்பளவு அதிகமா இருக்கும். மூளையில மெயினா நியூரான்களால் ஆனது. அதனால நியூரானோட செறிவு அதிகமா இருக்கும். நிறைய ஞாபக சக்தி எல்லாம் இருக்கும் இல்லையா? கைரேஸ்னா மேடு, சல்கஸ்னா பள்ளம். நெக்ஸ்ட் இதுல பரப்புகள், இந்த ஏரியாவை பிரிக்கிறோம். உன் ஏரியா என் ஏரியான்னு என்னென்ன ஏரியா இருக்கு? மூணு ஏரியா இருக்கு. ஒண்ணு வந்து உணர்ச்சி ஏரியா சென்சரி, இயக்க ஏரியா மோட்டார், இணைப்பரப்பு ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தது அசோசியேஷன் ஏரியான்னு சொல்லுவோம். இந்த அசோசியேஷன் ஏரியா இணைப்பரப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்ப இதோட மெயின் ரோல் என்ன? மெமரி கம்யூனிகேஷன், சென்சரி உணர்ச்சி, டச், பெயின், கோல்டா இருக்கிறது, பெயின் வலியை ஃபீல் பண்றது, இதெல்லாம் சென்சரி. மோட்டாருங்கிறது அதுக்கு தேவையான ரெஸ்பான்ஸை நம்ம கொடுக்கணும், வாலண்டரி மூவ்மெண்ட். இது நெக்ஸ்ட் டைன்செஃப்லான். டைன்செஃப்லான்ல மொத்தம் மூணு பேர் இருக்கும். எபிதலாமஸ், தலாமஸ், ஹைப்போதலாமஸ். எபிதலாமஸ்ங்கிறது டைன்செஃப்லானோட ரூஃப். ரூஃப்னா உங்களுக்கு தெரியும், கூரை. டைன்செஃப்லானோட கூரை. இதுல என்ன இருக்கும்? இதோட பின்பக்கம் பீனியல் சுரப்பி இருக்கும், மெலட்டோனினுக்கு காரணம். நெக்ஸ்ட் தலாமஸ். தலாமஸ்ல பெருமூளையை சூழ்ந்து காணப்படும். மெயினான இதோட ஃபங்க்ஷன் ஒருங்கிணைப்பு மையம், உணர்ச்சி இயக்க சமிக்ஞைகளுக்கு ஒருங்கிணைப்பு மையம். Hypothalamus floor of diencephalon.
Hypo is too hungry and thirsty. Hypo is too hungry and thirsty. Too means high temperature. ஹங்க்ரினா பசிக்குது, thirsty தாகமா இருக்கு. Hypo is too hungry and thirsty. Hypothalamus, இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின், அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஹைப்போதலாமஸ்னோட ரோல் என்ன? உடல் வெப்பநிலையை சரி செய்தல், சாப்பிடுதல், குடித்தல், இதுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தலாமஸோட ரோல் ஒருங்கிணைப்பு மையம். நெக்ஸ்ட் ஹைப்போதலாமஸ் வந்து இது வந்து நியூரல் ஹார்மோன், நியூரோ செக்ரேட்டரி செல்ஸை வந்து சுரக்கும். ஆன்டீரியர் பிட்யூட்ரி, போஸ்டீரியர் பிட்யூட்ரியும் இன்குபேட் பண்ணும், ஸ்டிமுலேட்டும் பண்ணும். சரிங்களா? Master of master gland, super gland அப்படின்னு சொல்லலாம். லிம்பிக் மண்டலம் பெருமூளையின் உள்பாகத்துல இருக்கும். பெருமூளையின் உள்பாகம். இதுல என்ன இருக்கு? அமிக்டலா, ஹைப்போகேம்பஸ், அது ரெண்டு பேர் இருக்காங்க. மெயினா லிம்பிக் மண்டலத்தின் பணி பால் உணர்வுகளை கட்டுப்படுத்துதல், உணர்வுகளுக்கு எதிர்வினை புரிதல். பயமா இருக்கு, நம்மளை மிரட்டிட்டோம், ஜாலியா இருக்கும், அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றோம் இல்லையா? பயம்னா டக்குன்னு அழுகுறோம், அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றது யாரு? லிம்பிக் மண்டலம். பால் உணர்வுகளை கட்டுப்படுத்துதல் லிம்பிக் மண்டலம். பணிகள் ரொம்ப முக்கியம், அடிக்கடி நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். லிம்பிக் மண்டலம் பால் உணர்வுகளை கட்டுப்படுத்துதல். Hypothalamus, hypo is too hungry and thirsty. Thalamus ஒருங்கிணைப்பு மையம். ஆல்ஃபாக்டரி லோப் ஸ்மெல், மூக்கால இழுக்கிறோம் இல்லையா, நல்ல வாசனை வருது இல்ல, அதுக்கு வந்து யாரு காரணம்? Olfactory lobe. Okay, next பார்த்துக்குங்க. நரம்பு ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறது கார்பஸ் கல்லோசம், இணைக்கும் பகுதி கார்பஸ் கல்லோசம். நெக்ஸ்ட் புறணில என்ன இருக்கு, மெடுலால என்ன இருக்கு, மடிப்புகள் யார் இருக்கா, ஏரியாஸ் எத்தனை பேர் இருக்காங்க, டைன்செஃபலானோட பணி என்ன, லிம்பிக் மண்டலத்தின் பணி என்ன, ஆல்ஃபாக்டரி லோபோட பணி என்ன. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான questions. Okay students, thank you so much.